எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நான் கலாநிதி கதைக்கிறேன். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க இருக்கிறேன். நீங்களும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க இருக்கிறீர்கள். இன்றைக்கு வந்து நாங்கள் செப்டம்பர் மாதத்துக்குரிய எங்களோட பெண்கள் அமைப்பு வந்து கூடினாங்க. இங்கே எல்லாரும் இருக்கணும் பாருங்கோ. நாங்கள் இந்த வந்து 7 பேர் வந்தவ, எல்லாருமா 15 பேர். மிச்சாக்கள் எல்லாம் ஹாலிடே போயிட்டோம். ஓகேயா? இது ரூபாக்கா, ஹாய் சொல்லி விடுங்க. அது ரஞ்சி, அந்த பராசக்தி அக்கா, அவ போன முறையும் வந்தவா. ஷாமினி போன முறையும் வந்தவா. இவ ரஜினி போன முறை வரையில்லை, ஹாய் சொல்லி விடுங்க. இந்த சின்னமணி அக்கா பாய் இல்லை, ஹாய் சொல்ல பரவாயில்லை. சின்னமணி அக்கா. அப்போ நாங்கள் எல்லாரும் இன்றைக்கும் எல்லாம் கொஞ்சம் குளிர்தன்மை தான். இன்றைக்கு கொஞ்சம் வெயில் அரிச்சாலும் ஒரு குளிராக இருக்குது. ஆனால் நாங்கள் எல்லாம் கணக்கு பலகாரங்கள், வடைகள் அப்படியெல்லாம் கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் என்ன எக்ஸசைஸ்கள் செய்து அப்படி செய்துட்டு நாங்கள் வீட்டை போவோம். ஓகே, எல்லோருக்கும் மிகவும் சிறந்த பொழுதாக அமைந்திருக்கிறது. எல்லோருக்கும் மிக மிக்க நன்றி, வணக்கம்.